இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 13:12 நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். பல நாட்கள் காத்திருக்கிறீங்க, இன்னும் நடக்கலைன்னு சொல்லி காத்திருக்கிறீங்க. ஆனால் தேவன் நமக்கு எது செஞ்சாலும் ஸ்பெஷலாக செய்ய போகிறார். ஏதோ கடமைக்காக என் மகா கேட்டுட்டாலே அப்படி சொல்லி அப்படி சும்மா ஏதோ ஒன்று செய்யக்கூடிய தேவன் அல்ல. ஆமென். ஏதோ கடமைக்காக செய்யக்கூடிய, ஆமென், அப்படிப்பட்ட ஒரு தகப்பனை நம்ம ஆராதிக்கலை. அவர் நமக்கு எது செஞ்சாலும் ஸ்பெஷலாக செய்வார், சூப்பராக செய்வார். அதனால் காத்திருக்கிறது நல்லது. ஆமென். நமக்கு ஏதோ ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார் மட்டும் நீங்கள் நினைத்து ஜெபிங்க. உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடக்கும். ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, நன்றி செலுத்துகிறேன். காத்திருந்து காத்திருந்து இருதயத்தை இளைக்க பண்ணின காரியத்தில் ஒரு ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் நீங்கள் செய்ய போகிறீங்க. அதற்காக ஸ்தோத்திரம். நம்ம பிள்ளைகள் வாழ்க்கையில் நீங்கள் ஆச்சரியமான காரியங்களை, அதிசயமான காரியங்களை, ஸ்பெஷலான காரியங்களை தேவன் செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Subscribe பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியம் நடக்கும். ஆமென்.